மழலைகளின் அன்பான அழகான பிறந்த நாளுக்கு இப்படி ஒரு செல்வங்களை பரிசாக தருவோமா? ரெட்டை பிள்ளைகள் பென்சா, இது என்ன ட்ரெஸ் ஃபீடிங் பாட்டில் சேருடன் அமர்ந்திருக்கும் வானத்தை பார்த்து தேவதையின் வருகையா. அன்பான குழந்தை, அழகான குழந்தை, அற்புதமான ரெண்டு ஜடை போட்டு ஜோடியாக பேசும் குழந்தை, அழகு அழகு அற்புதமான அழகு. பிள்ளைகளின் வடிவமைப்பு நிஜம் போலே பேசும் தெய்வங்களே. எல்லா நாட்டினரும் நிறைய ஜடை போட்டு ஏஞ்சல்ஸ் ஏஞ்சல்ஸ் ஏஞ்சல்ஸ், விதவிதமான ஏஞ்சல்ஸ், அற்புதமான அழகான குதிரையின் அழகு பகவத்கீதையை ஞாபகப்படுத்தும். ஒரே ஃபாக்ஸில் டப் என்ன, வாஷிங் மிஷின் என்ன, அற்புதமான அழகான அருமையான குழந்தை செல் விளையாடும் ஆரோக்கிய அழகே அழகு. வாங்க வாங்க வாத்தியாரையா, நம்ம டாய் செக்ஷனுக்கு போவோமா? டாய்களின் பிரம்மாண்டத்தை ரசிப்போமா? விதவிதமான டாய், அழகான அற்புதமான அதிசயமான டாய், குழந்தைகளுக்கு பத்து டாலரில் வேணுமா, ஐந்து டாலரில் வேணுமா? அற்புதமான ஸ்பாஞ்சு போல டாய்ஸ் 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 டாய், விதவிதமான டாய். நம்ம ஊரில் ஹைவேல கார் மேலே விற்பாங்களே அந்த டாய்ஸ் இங்க பாரில்ல. அழகான டாய்ஸ், அருமையான டாய்ஸ், அற்புதமான டாய், விதவிதமான. இங்கே என்ன பண்றீங்க நீங்க? ஹாலிடே ஹாலிடே ஹாலிடே, என்ஜாய் பண்ணும் ஹாலிடே, அருமையான ஹாலிடே, அற்புதமான ஹாலிடே. கேமரா வேணுமா பிள்ளைகளுக்கு? காரில் பாருங்க கொடியோடு பிள்ளைகள் அற்புதமாக வைத்து கண்டு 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 அழகான பிள்ளைகள், அருமையான பிள்ளைகள். டிரைவிங் காரிலே ஃப்ளாக்கோடு அற்புதமாக அருமையான விதவிதமாக விதவிதமாக பார்ப்போமா ஆஃபரில் அருமையான அருமையான அற்புதமான அழகான ஃபாரின் ஃபாரின் மான ஃபாரின். போதுமாயா இத்தனை அழகு, என்ன வேண்டும் பாருங்க ஐயா, பார்த்து பார்த்து வாங்குங்க ஐயா. அழகான அருமையான அற்புதமான என்ன என்ன அழகு இந்த அழகு, அருமை அருமை அருமை, அற்புதமே அற்புதமே. மழலை ரசிப்போமா ரசிப்போமா. தேவதைகளின் அவதாரம் இவர்கள் தானே. ஏஞ்சல்ஸ் ஏஞ்சல்ஸ் ஏஞ்சல் கூட செல்வோமா, ஏஞ்சலின் கூட நடப்போமா. அற்புதமான அழகான அருமையான டைம் பாஸ் வாக்கிங் இதுதானே. டைம் பாஸ் வாக்கில் என்ன வேண்டும் என்றாலும் வாங்கிக் கொள்ளலாமே. அருமை அருமை அருமை, அற்புதமான அருமை. அழகுக்கு மறுபெயர் என்ன? அற்புதமான அழகு. என்ன என்ன அழகு இந்த அழகு. பிள்ளைகளின் அழகின் அழகு. வானத்திலிருந்து தேவதைகள், வானத்திலிருந்து தேவதைகள் பில் போடும் அழகு. ஹாலிடேஸில் பேரண்ட் பர்மிஷனோடு அழகான அற்புதமான அருமையான கிரீட்டிங் கார்டு வேணுமா? ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வேணுமா? ரெண்டு ரெண்டு குழந்தைங்க, நாலு நாலு குழந்தைங்க பெற்றுக்கலாமே இந்த நாட்டில். எத்தனை குழந்தை பெற்றாலும் அத்தனையும் லட்சுமியின் அவதாரமே. தாய் தகப்பன் சிநேகத்திலே அதிசயமான அற்புதமான அழகான வரவேற்பு. அருமை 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 அருமை. விதவிதமான குழந்தைகளில் ரெட்ட ரெட்ட குழந்தைங்க கட்ட கட்ட வண்டியில அழகாக வருகுதையா. சின்ன சின்ன குழந்தை, அதுக்கு ஒரு குழந்தை. எத்தனை எத்தனை குழந்தைகள் அத்தனையும் ஆரோக்கியந்தானே, அத்தனையும் ஆரோக்கியந்தானே.
ஆ.